அன்பார்ந்த நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி சிவகாசியிலிருந்து நேர்களே கடந்த புத்தாண்டு பதிவுகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு தலைக்கின்ற புத்தாண்டு பலன்களுக்கான வீடியோவில் நம்மளுடைய நேர்கள் நீங்க கொடுத்த ஆதரவு எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது நம்ம சொன்ன விஷயங்கள் நிறைய நடந்திருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸும் கொடுத்துருக்கீங்க அதே போல வந்து பாத்தீங்கன்னா கால் பண்ணியும் பேசிருக்கீங்க எல்லா மாநிலங்கள் எல்லா நாட்டுல இருந்துமே எனக்கு நிறைய கால் சொல்லிடுச்சு எனக்கு தனக்கு தெரியாத அன்பான நேர்கள் எல்லாம் பாராட்டினாங்க பார்க்கணும் அப்படிலாம் நிறைய நபர்கள் நமக்கு தொடர்பு கொண்டு பேசுறத மற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் சோ இப்படி ஒவ்வொரு வீடியோலையுமே உங்களுடைய அன்பான ஆதரவை எதிர்பார்க்கிறேன் சோ அப்பதான் நான் வந்து தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு நானும் அதுக்கு ஆயுத்தமாக முடியும் என்பதை மீண்டும் உங்களிடம் வலியுறுத்துகிறேன் இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அதை சொல்லுங்க அப்படி கேட்கும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு மார்ச் மாதம் இறுதியில் நடைபெறுகின்ற சனி பெயர்ச்சிக்கான காணொலி தான் நீங்க பார்க்க போறீங்க கிட்டத்தட்ட நம்ம நியூயர் பழங்களே சொன்னோம் மூன்று கிரகங்கள் பயிற்சி ஆகிறது சனி பகவான் ஃபர்ஸ்ட் பயிற்சி ஆகிறாரு அதுக்கடுத்து குரு பகவான் அடுத்து ராகேது பகவான் அப்படின்னு சொல்லி இந்த வருஷத்துல மூன்று கிரகங்கள் பயிற்சி ஆகுதுன்னு பார்த்தோம் ஆனா இந்த மூன்று கிரகங்கள்ல எல்லாருமே ஒவ்வொரு முறையும் இந்த மூன்று கிரக பயிற்சியில ஒரே ஒரு கிரக பயிற்சியை பார்த்து மட்டும் ரொம்ப பயப்படுறாங்க பதட்டம் சனி சனிப்பெயர்ச்சி இந்த சனிப்பெயர்ச்சி வந்துட்டா மட்டுமே ஏழ சனி அஷ்டம சனி விரைய சனி பாத சனி அப்படின்னு ஏகப்பட்ட சனின்னு சொல்றாங்க வாழ்க்கையில இந்த சனி பகவான் மிகப்பெரிய தாக்கத்தை கொடுத்துருவாரா அல்லது பெரிய பிரச்சனையை உண்டாக்கிடுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாரு மனசிலும் இருக்கு சோ அதற்கான மிகப்பெரிய முக்கியமான விஷயத்த பற்றி சொல்லினேன் யாருமே இந்த சனிப்பெயர்ச்சியை பார்த்து பயப்பட தேவையில்லை சனி பகவான் என்கின்ற ஒரு கிரகமானவர் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில தன்னுடன் இருப்பவர்களின் செயல்பாடுகள் தன்னுடன் பிறந்தவர்களின் செயல்பாடுகள் அதே போல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம தெரியாத விஷயங்களை தெரிய வைக்கிறதா அதாவது அவங்களுடைய குணாதிசயம் மற்றும் நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம தெரியாம செய்யற தவறுகளுக்கு சரியான பாதையை அமைச்சு கொடுக்கறதா சனி பகவானுடைய செயல்பாடு சோ சனி பயிற்சியை பார்த்து பயப்பட தேவையில்லை இந்த சனி பயிற்சியை பார்த்து வேண்டிய நபர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படுபவர்கள் மற்ற நபர்களின் குடும்பத்தை தலையிட்டு அவர்களுடைய குடும்ப வாழ்க்கையை தவறான முறைக்கு கொண்டு போறவர்கள் அதே போல வந்து சொத்துக்கு ஆசைப்படுறவங்க தவறான கொள்கை தவறான பழக்க வழக்கங்கள் வச்சிருக்கவங்க ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லயும் ஆசிரியர் முதற்கு மற்ற டிபார்ட்மெண்ட்ல நம்ம தவறா ஒரு வாழ்க்கையை செஞ்சு வாழ்க்கையில முன்னேறலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் கட்டாயமா பயப்படணும் கவலைப்படணும் உண்மையான உழைப்பு தன்னுடைய வாழ்க்கையில மற்றவர்கள் கஷ்டம் கொடுக்காம தான் முன்னேற வேண்டும் நினைக்கிற அனைவருமே கட்டாயமாக இந்த சனி பயிற்சி மூலமாக சில விஷயங்கள்ல நன்மை பிரச்சனைகளையும் பல விஷயங்கள்ல தன்னுடைய செயல்பாடுகள் உள்ள தவறுகளையும் உணரக்கூடிய அமைப்பு தான் ஏற்படும் தவிர பாதிப்புகள் ஏதும் ஏற்பட போவது கிடையாது அப்படி இன் கேஸ் உங்க ஜாதக அல்லது உங்களுடைய இப்ப ராசியின் அடிப்படையில சில விஷயங்கள் பதட்டமா இருக்குன்னா நான் சொல்ற வழிபாடு முறைகள் சில பரிகார முறைகள் சில தான முறைகளை செய்யும் பொழுது உறுதியாக உங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் ஏற்படும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து சோ வாங்க நம்ம வீடியோக்குள்ள உங்கள் ராசிக்கான பலன்களை பார்ப்போம் கிருஷ்ணராசி அன்பர்களுக்கு பெயர்ச்சி காலங்களில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது மார்ச் மாதம் இறுதியில் நடைபெற இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது என்பதை பற்றி நம்ம முழுமையாக பார்ப்போம் கிட்டத்தட்ட இரண்டரை வருட காலமாக சனி பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் மடத்துல இருந்தார் அதாவது உங்கள் ராசியில இருந்து பத்தாம் இடங்கிறது கும்பராசி கும்பராசியில சனி பகவான் அமர்ந்தது இந்த கும்பராசியில அமர்ந்த சனி பகவான் இப்ப என்ன பண்ண போறாரு உங்கள் ராசிக்கு பதினொன்னாம் மடத்துக்கு வரும் அப்ப கரும்பஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார் அப்ப லாபஸ்தானத்துக்கு சனி பயிற்சி ஆவது ரிசபராசி மிக பெரிய ஒரு அற்புதமான பொற்காலம் உறுதியாக நல்ல மாற்றம் உண்டு கிட்டத்தட்ட எழுபதுல இருந்து எண்பது சதவீதம் நம்மளுடைய யேசுவராசி என்பவர்களுக்கு நல்ல விதமான மாற்றங்கள் இருப்ப போகுது இந்த சனிப்பெயர்ச்சி காலங்கள்ல நீங்க என்னென்ன விஷயங்கள்ல கவனமா இருக்கிறவங்களையும் வீடியோ முழுமையா பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் சோ பார்த்து பயப்பட சனி சனிப்பெயர்ச்சியை வச்சு பயப்பட தேவையில்லை என்பது என்னுடைய கருத்து சனி பகவான் கடந்த ரெண்டரை வருட காலமாக நிம்மதியான தூக்கம் இல்லாம தூக்கம்னா என்னே தெரியாத ஒரு குழப்பத்தை எங்களுக்கு கொடுத்து வந்தார் அதே போல வந்து பாத்தீங்கன்னா கனவு மனை ஒற்றுமையில ரொம்ப பிரச்சனை சமைச்சிருப்பீங்க கணவன் மனைவியை புரிஞ்சுக்கிறாம இருக்குது அல்லது மனைவி கணவனை புரிஞ்சுக்கிறாம இருக்குது சில நபர்களுக்கு விவகாரத்தே கிடைச்சிருக்கேன் சட்டப்படி விவகாரத்தை இந்த ரெண்டு வருஷத்துக்குள்ள நீ யாரும் நான் யாரோங்கிற பிரிவு கூட போயிருக்க வாய்ப்பு இருக்கு சில பேர் விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி போராடி வாழ்ந்த வேற வழியில் என்ன செய்ய முடியும் கல்யாணம் முடிச்சிட்டோம் இந்த மனுஷனை வாழ்வோம் அப்படின்னு அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்த வாழ்க்கையும் இருந்திருக்கும் அதே போல இந்த ரெண்டு வருஷத்துல விட நட்புதாயா பெருசு அப்படின்னு நீங்க யாரெல்லாம் அதிகமா நேசிச்சீங்களோ அதுல ஒரு சில பேரோட உண்மையான முகத்திரை நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்க அவங்களால சில பிரச்சனைய சந்திச்சிருக்கீங்க சோ இப்போதான் உங்களுக்கு இந்த சனி பகவான் அவன் யார் அவர் யார் என்பதை உங்களுக்கும் உணர்த்திருப்பார் என்பது செயல்பாடு அதிகமா பணம் போட்டு தொழில நடத்த முடியாத சூழ்நிலையெல்லாம் நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு இதெல்லாம் நடந்தது கடந்த காலங்கள்ல அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை வேற என்ன செய்யும் நீங்கள் கட்டாயமா கமெண்ட்ஸ்ல கொடுக்கலாம் ஏன்னா உங்களுக்கு நடந்த விஷயங்களை சொல்ற அந்த ஒரு வீடியோ பார்த்தா அந்த அளவுக்கு நிறைய சொல்ல முடியும் சோ எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை மிக முக்கியமான விஷயங்கள சுத்திருக்கேன் மீது என்னென்ன விஷயங்கள் இருக்கோ நீங்க கமாண்ட்ஸ்ல கொடுக்கலாம் இல்ல நான் சொன்னது எல்லாம் ஆமாங்க நாம கையா நடந்துச்சு சொல்றேன் ஓகேவா சரி இது நடந்தது நடக்க போறது என்ன அப்படிங்கிறத பாப்போம் சில பேர் சொல்றாங்க கீழே வந்து கமாண்ட்ஸ்ல கொடுக்காங்க நாலு நிமிஷம் ஐந்து நிமிஷத்துக்கு அப்புறம் தான் கருத்துகள் வருதுன்னு ஏன் இந்த நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் கருத்து கருத்து வருதுன்னு சொல்லணும் எல்லாமே நம்ம செக் பண்ணி சொல்றதுக்கான கருத்து என்னன்னா கடந்த காலங்கள்ல உங்களுக்கு நடந்த விஷயம் உண்மை என்றால் இனிமேல் நடக்க போறது உண்மை நீங்க புரிஞ்சுக்கிறீங்களா அதனாலதான் இதை சொல்லி சொல்றோம் அந்த பாயிண்ட் மட்டும் போடுற அன்பு நேருக்கு நான் சொல்லுவேன்னா தயவுசெய்து நீங்க பார்த்த மாதிரி மத்தவங்களும் அதெல்லாம் பார்க்கட்டும் கொஞ்சம் அனுமதி ஓகேவா ஓகே ரொம்ப நன்றி இப்ப நம்ம பார்க்க போறது சனி பயிற்சியினால் ஏற்படுகின்ற சிசராசிக்காரர்களுக்கு ஏற்படும் நன்மைகள் அப்படின்னு பாக்கட்டும் என்னென்ன நன்மைன்னா சனி பகவான் உங்க ராசி பதினோருல வந்து புதிய வேலையின் இடமாற்றத்துக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும் ஏதாவது வேலையிலிருந்து இன்னொரு இடத்துக்கு இடமாற்றம் பண்ணு முயற்சி பண்ணியிருந்தீங்க அந்த தடை விலகி உங்களுக்கு பிடித்தமான இடத்துக்கு நீங்க வேலையை இடமாற்றம் செய்வதற்கான வாய்ப்பு உண்டு வேலையே தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன் ரெண்டு வருஷமா வேலையே கிடைக்கல அப்படின்னு வருத்தப்படுகின்ற ரிசவராசி அன்பளாக நீங்கள் இருந்தால் உறுதியாக உங்களுக்கு ஏற்ற ஒரு புதிய வேலை அந்த வேலை மூலமாக மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு அப்படின்னு பாக்குறோம் அதே போல தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி லாபத்தை மட்டும் என்னால் பெறவே முடியல லாபம் கிடைச்சா நன்மையா இருக்கும் வர்றது அப்படியே நான் செலவழிக்கிற செலவுக்கு தக்கனதான் வருது கையில இருந்து காசு வாங்கி அதை எனக்கு வீட்டுல போய் ஒரு சேமிப்பா வைக்க முடியல அப்படின்னு வருத்தப்படுறேன் ரிஷபராசி என்பதாக உங்களுக்கு உறுதியாக தொழிலில் ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஆற்றல் கிரகங்கள் உறுதியாக கொடுக்கின்றன அதே போல புதிய தொழில் தொடங்குவதற்கான ஒரு வாய்ப்பையும் இந்த கோச்சார ரீதியான கிரகங்கள் மூலமாக உங்களால் செயல்படுத்த முடியும் என்பதை கருத்து குழந்தை பாக்கியத்துக்குரிய செயல்பாடுகள் நல்லா சூப்பராக இருக்கு திருமணம் முடிச்சு திருமண வாழ்க்கையில கன்னியன்யமா இருந்தாதனையே குழந்தை பாக்கியம் கிடைக்கும் எங்களுக்கு கூட சண்டையாக தான் இருக்கு நாங்க ரெண்டு பேரும் அன்பா பேசி ஒரு கணவன் மனைவி கொடுக்கக்கூடிய அன்பான செயல்பாடுகள் செயல்படுத்தவே முடியல அப்படின்னு வருத்தப்பட்ட நிலை மாறி உங்க ரெண்டு பேருக்குள்ள நல்ல ஒரு அந்நியம் ஏற்படும் கனவு மனைவிக்குள்ள ஒரு நல்ல அந்நியுன்யம் ஏற்படும் அதன் மூலமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான சூழ்நிலை உறுதியாக ஏற்படும் அதே போல வந்து தடைகள் விலகி குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான சூழ்நிலையில் கிரகங்கள் கொடுக்கின்றன பதவி உயர்வு இந்த வட்டம் கட்டாயமா உண்டு ரிசபராசி என்பர்கள கடின உழைப்பாடினு சொல்லலாம் அப்படி கடின உழைப்பாளிக்கு ஏற்ற ஊதியமும் பதவி உயர்வும் கிடைக்கல என்று வர்த்தப்படுற அத்தனை நபர்களுக்குமே உறுதியாக நல்ல ஒரு பரிமாற்ற வளர்ச்சி ஏற்பட பொருளாதாரத்தில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற சூழ்நிலையை காத்திருக்கும் நபர்களுக்கு உறுதியாக நல்ல மாற்றம் உண்டு நீதித்துறை அதே போல அரசியல் பேச்சாளர்கள் சட்டத்துறையில வேலை பார்க்கிறவங்க ஜோதிட பயணிக்கிறவங்க அதே போல வந்து பாத்தீங்கன்னா நடமாடும் வியாபாரிகள் ஒரு சவுண்ட் தொடுப்பையே வியாபாரம் பார்ப்பாங்கல்ல ஒவ்வொரு தொழிலுக்குரிய வார்த்தைகள் மூலமாக சத்தம் போட்டு வியாபாரம் பார்க்கிற அனைத்து விதமான தன்னுடைய வார்த்தைகள் மூலமாக வெற்றி பெறக்கூடிய செயல்பாடு செய்கிற நபர்களுக்கு உறுதியாக நல்ல லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கிரகங்கள் கொடுக்கின்றது என்று குறிப்பிட்டோம் நீங்கள் கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷமா போட்டுட்டு காமனா அலைஞ்சிருக்கு ஒரு நல்ல உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் நினைப்பீங்க வாங்க முடியாம போயிருக்கும் போது உங்களுக்கு பிடித்தமான ஆடைகளை நீங்கள் அணியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய அறிவின் திறமை அதிகரிக்கும் நல்ல முன்னேற்றமான சூழ்நிலைகளை பெறக்கூடிய வாய்ப்பு அதே போல ரிசபராசியில மாணவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கல்வியில சிறந்த அமைப்பு உண்டு மாணவர்கள் எந்த போட்டியில கலந்துகிட்டாலும் இந்த ரெண்டு வருஷத்துல உறுதியா நல்ல வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு வெளிநாடு கூடுவதற்கான முயற்சிகள் இருக்கின்ற என்பவர்களுக்கு வெளிநாடு பயணம் வெளி மாநில பயணங்கள் மூலமாக நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை உண்டு ஆடம்பர வாழ்க்கை அப்படிங்கிற சூழ்நிலையை இனிமேதான் நீங்க சந்திக்க போறீங்க அதனால மகிழ்ச்சியா உறுதியாக இருக்கலாம் என்னுடைய கருத்து கடந்த காலங்களில் ஏற்பட்ட நஷ்டங்கள் கவலைகள் எல்லாம் விலகி நஷ்டத்துக்கு ஏற்ற ஒரு லாபத்தை சந்திக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு நல்லா ஆக்டிவா செயல்படுங்க சுசுறுப்பா இருந்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஏற்படுகின்ற பயிற்சியானது உங்களுக்கு மகிழ்ச்சிகளை எண்பது சதவீதம் உறுதியாக கொடுக்கும் என்பது கோச்சார கிரக ரீதியாக உண்மை என்பதையும் குறிப்பிடுகிறேன் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் இந்த சனி பயிற்சி காலங்களில் வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் மூன்றாம் பார்வை மூலமாக உங்கள் ராசியை அப்போ மற்றவர்களுக்கு எந்த ஒரு சூழ்நிலையும் இந்த காலகட்டங்களில் சின்ன அளவுல கூட தீங்கு நினச்சிடாதீங்க உங்களுக்கு தீங்கு நினைச்சவங்க எல்லாம் இனிமே நீங்க ஒவ்வொரு விஷயத்தையும் நல்லா ஃபில்டர் பண்ணி நிதானமா உங்களை பிடித்த உங்களுடன் இருக்கும் நண்பர்களுக்காகவும் அல்லது உங்களுடைய உறவுகள் உள்ள மனைவி விஷயங்கள்ல வெளிப்படையா பேசி செயல்படுத்துங்க வெற்றி உண்டு மறைமுக வாழ்க்கை நபர்கள் உறுதியாக கொஞ்சம் கவனம் செலுத்தணும் வந்து உங்களுடைய கிரக ரீதியாக உங்களுடைய குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அவங்க என்ன பண்றாங்க ஏது பண்றாங்க அப்படிங்கிற செயல்பாடுல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க அதே போல இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா பூர்வீக சொத்து விற்கிறார்தான் கொஞ்சம் நிதானமா கவனமா பார்த்து பெற்றுக் கொள்வது ரொம்ப நல்லது இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா பயணங்கள் மேற்கொள்ளும் பொழுது வெளிநாடு ஏதோ பயணங்கள் மேற்கொள்ளும் முதல்ல முதலே ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்கன்னா நல்ல மாற்றம் ஒன்று உங்களுடைய இல்லீகல் காண்டெக்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல யாராவது உங்களை செயல்படுத்த முயற்சி பண்ணாங்கன்னா அவங்கள விட்டு உடனே வெளியே வந்துடுங்க அவங்க கூட எந்த சூழ்நிலையுமே பய பயணிக்காதீங்க உங்களுக்கு அது வரும் இது வரும் அப்படியா இப்படி ஆகிருக்கி உங்களை ஆசை வார்த்தைகள் கூறினாலும் இந்த காலம் உங்களுக்கு நல்ல காலமாக இருக்கிறதுனால உறுதியாக நல்ல விஷயத்தை மட்டும் செயல்படுங்க கிருஷபராசிக்காரர்கள் ரொம்ப சூப்பரா அருமையா இருப்பீங்கிறது என்னுடைய கருத்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஆஞ்சநேயர் கோயில் சென்று வழிபாடு செய்யுங்க பெலிய மாலை நல்ல மாற்றத்தை கொடுக்கும் அதே போல உங்களால் முடிஞ்ச அளவு அன்னதானம் ஏதாவது ஒரு கோயில்ல மாசத்துக்கு ஒரு நாள் உங்களால் முடிஞ்ச அளவு பத்து பேரு நாஞ்சேரி இருபது பேர் நான் அன்னதானம் பண்ணுங்க அதுவும் வயிறு சாப்பிட வழி இல்லாம இருக்க உங்களுக்கு கொடுக்குற தானமானது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு எழுச்சிகரமான சூழ்நிலையும் உறுதியாக உருவாக்கும் என்பது என்னுடைய கருத்து மேலும் உங்க சுய ஜாதத்தை தெரிஞ்சுக்கணும் ஆசை பார்த்தீங்கன்னா உள்ள வாட்ஸ்அப் நமக்கு அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அப்ப எனக்கு கால் பண்ணி பேசலாம் உங்களுக்கு ஜாதத்தை பத்தி மிக துல்லியமாக எடுத்து தர நான் காத்திருக்கிறேன் கால் பண்ணி எடுக்கிறேன்னா கப்பாடுக்காதீங்க இப்போ வீடியோ ஒன்னு பதிவு செஞ்சுருப்பேன் ஸோ இல்லையன்னா என்ன ஆகும்னா நான் வந்து ஜாதகம் பதிவுட்டேன் இந்த ரெண்டு விஷயத்தை தவிர வேறு சூழ்நிலை இருக்கிறது கிடையாது ஸோ அதனால நீ எது நினைக்க வேணாம் த டைமும் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள் உங்களுடைய எதிர்காலத்தையும் மிக துல்லியமாக கணித்து உங்களுடைய வாழ்க்கையை இன்னுமே இன்னும் அதிகமான முன்னேற்றம் உடைய ஜாதக ரீதியாக கணித்துக்கூட நான் கனைமை படுத்துக்கிறேன் வாய்ஃப் அளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் இந்த வீடியோவை பார்த்து பார்த்துக்கொண்டிருக்கும் அன்பு விசவராஜ் என்பவர்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக்கிறேன் நன்றி வணக்கம்